ராகு மகாதிசை அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய திசைக்கு 18 வருஷம் கடகம் ஆயில்யத்தில் பிறந்தவங்க வர்றாங்க. இவங்களுக்கு பாருங்களேன், கேது திசையும் ஒரு மத்தியம வயதில் வந்துடுது, ஒரு முதுமை காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப ஓடி ஆடி சம்பாதிக்க முடியாது, ஓரளவு நம்ம இருக்கிறத தக்க வைக்கணும். அதே நேரத்தில் பெரிய பொறுப்புகள் இதெல்லாம் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். தன்னை நம்பிய உயிர்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, தன் பிள்ளைகளை பாதுகாத்துக்கிறது, சொந்த பந்தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கிறது, தனக்கு தேவையான சேவிங்ஸை தேடிக்கிறது, இது எல்லாமே வந்து ராகு மகாதிசை தான் தீர்மானிக்கும். பொதுவாக ராகு பகவான்கிட்ட ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. வா வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் உன்னை பெரிய ஆக்கி விடுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத அறிமுகங்களை கொடுத்து அந்த யோகை மாதிரி காமிச்சு ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படியே ஜோதி மாதிரி எரிய விட்டு கடைசியில் கதவை இழுத்து மூடுற வேலையும் ராகு தான் பண்ணுவார். ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால நிறைய பேரை நம்புறது. அந்த சூரிய மகாதிசை நடக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு வேகத்தை தூண்டி, சந்திர திசை நடக்கும்போது எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நம்பி, செவ்வாய் திசை வரும்போது டக்குன்னு எனக்கு எல்லாமே மாறிடுச்சேன்னு ஒரு சந்தோஷத்துக்கு வந்து ராகு திசைகிட்ட போகும்போது அது மூணுமே நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுனீங்க அப்படின்னு ராகு கரெக்டாக பிடிப்பார். ஏன்னா ராகு வந்து ஆட விட்டு அடிக்கிற கிரகம், அதாவது பலர் அறிய நோகடிப்பவர் அப்படின்னு சொன்னால் அது ராகு தான். அப்போ அந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, சூரியன் நீ அப்பா என்ன பண்ண, அவருக்கு மதிப்பு கொடுத்தியா, அல்லது உன்னை சுற்றி இருக்க உறவுகள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்ட, உறவுகள் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்க எப்படி வேணாலும் நடந்துக்கிட்டோம், நீங்கள் என்னவா இருந்தீங்க அப்படின்னு வந்து பார்த்துக்கிறது. அதுக்கப்புறம் சந்திர திசை நடக்கும்போது தாய்க்கு என்ன பண்ணீங்க, தாய் சாபத்திற்கு நீங்கள் எப்படி ஆளானீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கிறது. செவ்வாயை நடத்தும் போது சகோதரர்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்க, சகோதரி உறவு முறைகள்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்க, இது மூணையும் அழகாக அப்படி ஸ்கேன் பண்ணி ராகு திசை உள்ளே வரும்போது நீட்டாக அப்படியே ப்ரெசென்ட் பண்ணும்.